அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற february பதினொன்றாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா தைப்பூசம் நிகழ்கிறது. இந்த தைப்பூச தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. சில ராசிக்காரர்களுக்கு அது அதிர்ஷ்டத்தையும் தரலாம், சில ராசிக்காரர்களுக்கு அது துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். தற்போது நிகழ இருக்கக்கூடிய தைப்பூச தினத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, உங்களுக்கு இது சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்க பெற போகிறதா, அதிலும் துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா, அனைத்து தரப்பட்ட விஷயங்களையும் எப்படிப்பட்ட மாற்றங்கள் பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த தைப்பூச தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை உண்டு பண்ணாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே அமையப்பெறுகிறது. பெரும்பாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருள் தங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகளை உண்டாக்கினாலும் சில விஷயங்கள் அசுப கிரகங்களின் தாக்கத்தால் சின்ன சின்ன இடையூறுகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இருப்பினும் பெரிய அளவில் எவ்வித தாக்கமோ விளைவுகளோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. சின்ன சின்னதான பிரச்சனைகள், சின்ன சின்ன சிக்கல்களை எதிர்கொள்ளலாம். அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை சுமூகமாக பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம். தேவையில்லாமல் உத்தியோகஸ்தர்கள் வந்து தேவையில்லாமல் சக பணியாளர்கள் மத்தியிலேயோ இல்லை உயர் அதிகாரிகள் மத்தியிலேயோ கருத்து வேறுபாடோ கருத்து மோதல்களிலோ இல்லை விவாதங்களையோ ஈடுபட வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையாகவும் முடியலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாகவும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏற்ற தாழ்வுகளை வந்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் உங்களுக்கு நல்லது நடக்கும், சில நேரங்களில் உங்களுக்கு எதிர்பாராத விபரீதங்களும் நடக்கலாம். அதனால எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது கணிக்க முடியாத அளவுக்கான காலநிலையும் சூழ்நிலைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாகும். அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியம். எல்லா விஷயத்துலையுமே எச்சரிக்கையாக இருங்க. திட்டமிடுங்க, திட்டமிட்டு செயலாற்ற பாருங்க. ஒவ்வொரு விஷயத்துலையுமே திட்டமிடல், தீர ஆலோசனை பண்ணி நீங்கள் வேலை செய்கிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஏதாவது முக்கியமான விஷயங்களில் முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த முடிவுகளை வந்து தீர ஆலோசனை பண்ணுங்க. பலரிடம் வந்து கருத்துக்களை கேளுங்க. ஒருவருக்கொருவர், கணவன் மனைவிக்குள்ள ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி நீங்கள் ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய பட்சத்தில் அந்த முடிவு உங்களுக்கு நன்மையை பயக்கக்கூடிய வகையில் அமைய பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
குழந்தைகளினுடைய செயல்பாடுகள் தங்களுடைய மன திருப்தியை அதிகரிக்க செய்யும். வேடிக்கை வினோதங்களை கண்டுகளிக்கக்கூடிய சூழ்நிலை தங்களுக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் கண் நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. வேலை தவறி உணவு உண்ணும்படியும் நேரலாம். தொழிலில் திடீர் போட்டி இருக்குங்க. வீண் வார்த்தைகளை பேசுறத தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்க பெறலாம். அதே சமயம் ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக பணியாற்றுறதுனால உடல் சோர்வடையும் ஆரம்பிக்கும். அதே மாதிரி மேலிடத்திடம் கொஞ்சம் பேச்சுக்களை தவிர்ப்பது, அதாவது வீண் பேச்சுக்கள், விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் இவை எல்லாத்தையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது வேண்டாத பிரச்சனை உங்களுக்கு தலை தூக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. யாரிடமும் வீண் சண்டையை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துல அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவு பாதிப்பு இல்லை. இருந்தாலும் ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சாதுரியமான தங்களுடைய பேச்சின் மூலமா வியாபாரத்துல கூடுதல் லாபத்தை பெற முடியும். விலகி சென்ற வாடிக்கையாளர்கள் மீண்டும் வரவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதே சமயம் மன வருத்தத்துடன் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவங்க மீண்டும் வந்து சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நீடிக்க பெறும். பிள்ளைகளுக்கு தேவையான ஆடை அணிகலன்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமானது. குடும்ப வாழ்க்கைக்கும் நீங்க தனித்துவமான முக்கியத்துவத்தை அளிக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். நிதி நிலைமை சற்று சீராகவே இருக்கும். அதே சமயம் தேவையற்ற செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. படைப்பு திறன் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரிக்கவும் செய்யலாங்க. குடும்ப உறவுகளில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதனால் நிதானமாக பேசுவதோடு வெளிப்படையான மனநிலையோடு அணுகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையை சமநிலைப்படுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க.
அதே சமயம் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வசப்படக்கூடிய காலம் இந்த காலமாகவும் இருக்கலாம். அதனால தங்களுடைய கோபத்தையும் உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலையையும் நீங்க கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதனால உங்களுடைய மனநிலையை நிதானமாக பராமரிக்க பாருங்க. வேலையை வேலை போல அதிகமாகவே இருக்கவும் செய்யலாம். இருந்தாலும் உங்களுடைய கடின உழைப்பால அனைத்து வித சவால்களையும் சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. குடும்ப உறவுல சில பதட்டமான சூழல் இருக்கத்தான் செய்யும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிதி நிலைமை சுமாராகவும் இருக்கலாம். முதலீடுகள் விஷயத்துல சற்று கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி உடல் நலம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட்டு உங்களுக்கு வந்து அவ்வப்போது மருத்துவ செலவுகளையும் மற்றொருவரும் உண்டு பண்ணலாம். அப்படிங்கிறதுனால உடல் நலம் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனத்தை செலுத்துவது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான எண்ணங்களை நீங்க வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய ஆற்றல் அப்படின்னா உற்சாகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாற்ற நீங்க முயற்சி பண்ண வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த, அதாவது வேலைகள்லையோ இல்லை பணியிடத்துலையோ உத்தியோகத்திலையோ நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாகவே இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வெளிப்படையாக பேச வேண்டியதாக இருந்தாலும் யோசித்து பேச வேண்டியது அவசியமாகிறது. வார்த்தைகள்லையும் சற்று கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. உங்களுடைய யோசனைகளை எக்காரணத்தை கொண்டும் யாரிடமும் பகிர வேண்டாங்க. அது தங்களுக்கே விபரீதத்தை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவது மகிழ்ச்சியை தருங்க. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் சற்று கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் எல்லா விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க பாருங்க. கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்று தருவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்திலையுமே அலட்சியம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக உங்களால் மாற்றிக்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிதி நிலைமை உங்களுக்கு வந்து சராசரியானதாக இருந்தாலும் உங்களுடைய அலட்சியத்தின் காரணமாகவும் ஆடம்பரத்தின் காரணமாகவும் நிதி நிலைமையில தேவையில்லாத செலவுகளை நீங்க ஏற்படுத்திப்பீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சில நேரங்கள்ல நண்பர்களுடன் சில மனக்கசப்புகளும் ஏற்படலாம். ஆனா வெளிப்படையாக பேசுவதுடன் பொறுமையாக எதையுமே கையாளுறீங்க அப்படின்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். நிதி நிலைமை கடந்த காலத்தை விட ஓரளவுக்கு மேன்மையாக இருந்தாலும் தாங்கள் உங்களுடைய செலவுகள் விஷயத்துல உஷாராக இருப்பது அவசியம். பண விஷயத்திலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பயணங்களின் போது சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியம். அலுவலகத்துல வேலை பளு அதிகமாகத்தாங்க இருக்கும். இருந்தாலும் கடின உழைப்பால ஒவ்வொரு சவாலையும் எதிர்கொள்வீங்க. குடும்பத்துல பதட்டங்கள் அதிகரிக்கலாம். ஆனா மனம் விட்டு அமைதியாக பேசுவதன் மூலமா பிரச்சனைகள் தீரவும் வாய்ப்புகள் இருக்கு. நிதி நிலைமை சுமாராகவும் இருக்கும். முதலீடு செய்வதாக இருக்கீங்க அப்படின்னா சற்று கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுறீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணியிடம் சற்று சவாலானதாகவும் இருக்கலாம்.